இடையில வந்து ஃபிஷ் பிரியாணிங்கிறாங்க, இறால் பிரியாணிங்கிறாங்க, வேற என்னமோ சொல்றாங்க. இது என்ன ஆசி பிரியாணியா? சிஸ்டர் நீங்க சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்களா? அப்படி சொல்லம்மா. அதாவது ரெண்டு நாள் இப்ப நீங்க சொன்னது ஓகே தான். நானே ரெண்டு நாள் லைவ் போடல, இன்னைக்கு தான் போட்டேன். அது ஓகே. உங்களுக்கு நான் எப்படிம்மா சொல்லி புரிய வைக்கிறது? லைவ் போட போறேன் அந்த மாதிரி சொல்லக்கூடாதுன்னு சொன்னேன். ஓகேவா? நீங்க என் லைவ்ல சொல்றது எனக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இதை நீங்க மத்த லைவ்ல வந்து கண்டினியூ பண்ண அவங்க டைரக்டா திட்டிடுவாங்க. அதனாலதான் எனக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. உங்களுக்கு ஓகே அப்படின்னா நீங்க கண்டினியூ பண்ணிக்கங்க, நோ ப்ராப்ளம். தலப்பாக்கட்டு பிரியாணி மாதிரி இது ஒரு ஃபேமஸ் அக்கா. அப்படியா? இந்த மூங்கிக்குள்ள வச்ச சாப்பாடு அதுவா? இந்த மூங்கிக்குள்ள வச்சு தட்டுவாங்களா அந்த சாப்பாடா? கரெக்டா? என்ன ரோலக்ஸ் தம்பி பிரியாணி பிரியாணி பிரியர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ரோலக்ஸ் தம்பி தான். அவருக்கு தான் இந்த ரகசியம் எல்லாம் தெரியும். ரோலக்ஸ் தம்பியா, நீங்க இந்த ஆசை பிரியாணி சாப்பிட்டுருக்கீங்களா தம்பியா? நீங்க எப்ப வந்தாலும் இங்க சாப்பாடு சூப்பரா இருக்கும். அப்படியா? வந்துட்டா போச்சு, வந்துடலாம். கண்டிப்பா கண்டிப்பா. உங்க மேரேஜுக்கு சொல்லுங்க, வந்துடலாம் சரவணன். சரிங்களா? என்ன முழிக்கிறீங்க? ஆமாமா, அதான் சொல்றேன்ல, லைவ் போட போறேன்னு சொல்லக்கூடாது. ரெண்டு நாளா லைவ் போடல அது மாதிரி சொல்லிக்கலாம், அது ஒண்ணும் ப்ராப்ளம் இல்ல. ஓகேவா? இருநூத்தி ஐம்பது ரூபாய் பிரியாணி அக்கா, நல்லாவே இல்ல. எங்க அம்மா அதுல ஆசிட்னு பேர் வச்சுட்டாங்களே, அதனால அப்படிதான் இருக்கும். அதாவது என்ன சொல்லுவாருன்னா, எங்க அம்மா லெமன் சாதம் செஞ்சா கூட நல்லா இருக்கும், இவன் பிரியாணிங்கிற ஒரு பேர்ல வேற எதையோ போட்டான் அப்படி சொல்றீங்களா? உம். ஆனா இன்னைக்கு எல்லாருமே நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா வெளியில தான் சாப்பாடு. நானும் இன்னைக்கு வெளியில தான் சாப்பாடு, நீங்களும் வெளியே சாப்பாடு, ரோலக்ஸ் தம்பியும் வெளியே தான். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த சரவணன் பிரதர் அவருமே இன்னைக்கு வெளியே தான் சாப்பாடு. ஓகே அப்படிங்கிறாங்க பூஜா. ஆமா அக்கா, நான் ப்ரோவா நான் ப்ரோவா. அவர் தம்பி சொல்லுங்கம்மா, சின்ன பையன்தான், சின்ன பையன்தான், சின்ன தம்பி ஹீரோ அவரு. நீங்க மட்டும் இல்ல, அனைவரும் வரணும். கட்டாயம் வருகிறோம். எல்லா லைவ்ல எல்லாத்தையும் இழுத்துட்டு வந்துடுறேன், இதுக்கு நான் பொறுப்பு. எல்லாத்தையும் நான் டிக்கெட் புக் பண்ணி இழுத்துட்டு வந்துடுறேன். நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க சரவணன். இப்படி சொன்னேன்னா அது உங்களுக்கு புரிஞ்சதல்லவா? இப்படியே சொல்றேன், ஓகேவா? ஓகே. ஐயோ இது என்ன? எது எது எது? ஆமா, அவரு சின்ன பையன்தாம்மா, நமக்கெல்லாம் தம்பி தான் வேணும் அவரு. ஓகேங்களா? அவர் இப்பதான் காலேஜ் ஸ்டார்ட் பண்ண போறாரு, அட்மிஷன் போட்டிருக்காரு.
தம்பி காலேஜ் ஜாயின் பண்ணிட்டியா இல்லையா? அக்காவையும் சேர்த்துக்கோ, நானும் காலேஜ் வரேன். ஓ! என்னுடைய தம்பியா ரோலக்ஸு? ஓகே. என்னோட தம்பி அவரு. உங்களுக்கு தம்பியா அப்படிங்கணும். அம்மா இங்க எல்லாரும் சின்ன பசங்க தான். யாரு ரோபக்கி? ஆமா மலர் சிஸ்டர். ஆமா. அவருதான். பிரதர்ன்னு சொல்றதுல ஒண்ணும் தப்பில்லையே! ஆ தப்பில்ல, தப்பில்ல. ஆ பிரதர்ன்னு சொன்னா வந்து அண்ணா அப்படிங்கிற மாரி எடுத்துக்கிறாங்க. அதனால தான். தப்பில்ல தான், தப்பில்ல தான். நீங்க தம்பின்னு சொல்லுங்க. அம்மு அக்கா ஹாய் அப்படின்னு காட்டு. ஓகே தம்பி. பிரதர்னாவே அண்ணா, தம்பி ரெண்டு பேத்தையும் தான் குறிக்கும். ஆனா அ பிரதர்னா அண்ணா அப்படிங்கிறதுல மீனிங்ல போகும் அப்படின்னு ஸ் நெனைக்கிறாங்க. மலர்விழி அக்கா அப்படி ஓரமா போ. மலர்விழி அக்கா அப்படி ஓரமா போங்க, போட்டு குடுக்காதீங்க. ஐயோ கடவுளே! அம்மா அவரோட அ ரோலக்ஸ் தம்பியோட போட்டோ அடிங்கம்மா. அவர் பாருங்க சின்ன பையனா தான் இருப்பாரு. ரோலக்ஸ் தம்பியோட போட்டோ அடிங்க. யாரு என் ஓனர் நைட்டு அதே கடையில் சாப்பிட கூப்பிட்டான் அக்கா. போடா போடா வெண்ணன்னு சொல்லிட்டு வந்துட்டேங்க. நீங்க சொல்லுங்க. அந்த காச என்ட்ட குடுப்பா, நான் போய் பரோட்டா வாங்கிக்கிறேன் அப்படி சொல்லுங்க. அப்படி சொல்லிருங்க குணா ப்ரோ.